எல்லோருக்கும் வணக்கம். infostream சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த ஒரு காணொளியில நாம மாத்தியோசி விளையாட்டு தான் விளையாட போறோம். ஒவ்வொரு வார்த்தையில உள்ள எழுத்துக்கள் வந்து சரியான இடத்துல இல்லாம அங்க இங்கன்னு கலைந்திருக்கும். நீங்க என்ன வார்த்தை எந்தெந்த எழுத்துக்கள் எந்த இடத்துல வரும் அப்படின்னு கண்டுபிடிச்சு உங்களுடைய பதில மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் இந்த காணொளியோட முடிவுல அந்த இருபது வார்த்தைகளும் இந்தந்த வார்த்தைகள் தான் அப்படிங்கிறத பதில நான் வந்து திரையில காமிச்சிடுறேன். ஒவ்வொரு வார்த்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு பத்து வினாடிகள் கால அவகாசம் இருக்குது. இப்ப வாங்க நாம காணொளிக்குள்ளார போகலாம்.
இப்ப நாம இருபது பதில்களையும் பார்க்கலாம். கண்டிப்பா இந்த ஒரு வார்த்தை விளையாட்டு உங்களுக்கு சுவாரஸ்யமா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னும் ஒரு தகவலிலோ இல்ல அப்படின்னா வார்த்தை விளையாட்டுல நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.